அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாள்
உள்ள வைக்கிறேன். பனி போல இருக்குது, பனி போல ஒன்று ஒன்று பார்த்து பால் வச்சுக்கிறா, கீழே இருக்கிற ஊற்றுற போது
ஆமா, வந்துருது பாரு பக்கத்துலயே.
என்னது
கூட.
இதுதான் தூதுவளை சூப் கஷாயம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ரெண்டாம் நாள் சளி, ஆஸ்துமா, இருமல்,
என்ன ஊற்றுங்க? காணா கீழே
கீழே கீழே வந்தாக்கா பரவாயில்ல.
அப்புறம் தைராய்டு பிரச்சனை கூட சரியாகும். இன்னும் பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த தூதுவளை. பாருங்க, நெஞ்சு சளி எடுக்கும்.
கருவேப்பிலை போடுங்க.
எனவே நேற்று குடித்ததுக்கு எனக்கு ரொம்ப பரவாயில்ல.
அது அது கூட டப்பா கூட கீழே பூண்டு நசுக்கி வச்சுட்டுங்களா?
இப்போ கொஞ்சம் அடுத்தது ரெண்டாவது குடிக்க போகிறேன்.
பூண்டு தாளிக்கிறது. அப்புறம் கீரை நான் தட்டி கொடுத்துட்டா நீங்க கலரிடுங்க கொஞ்சம் கொஞ்சமா.
சுண் சுண்டிடுச்சு, அடுப்பை நிறுத்திடுவோம்.
எப்படி
காலையில் ஊற்றணும்.
ஒரு பத்து பதினைந்து நிமிடத்தில் தயாராகிடும்.
எப்படி இந்த இது கருவேப்பிலை?
ஒரு பெரிய டம்ளர் ஒன்று ஒன்றே கால் ஒன்றரை வச்சா இதை அப்படியே நம்ம மருந்தாக
அவ்வளோதான்.
பூண்டு நசுக்கி வச்சுட்டாக்கா
ஆற வச்சு குடிச்சிட வேண்டியதான். இதில் என்ன இருக்குன்னா, தூதுவளை இடித்தது,
கா இது கூட இருக்கு எனக்கு
எதுக்கு
அதோட சாறு,
தனியா தூள்.
தனியா
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், சிறிது மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு கொஞ்சம்,
வெறும் தனியா தூளா எல்லாம் கலந்து அரைச்சாங்க, அது வேணுமா?
கலந்து அரைச்சது வேற வச்சுருக்காங்களா?
மிளகு முக்கியமாக சிறிது அளவு மிளகு, ஒரு ரெண்டு
இது வெறும் பருப்பு அரிசி மிளகு தனியா அரைச்சி கலந்து.
ஸ்பூன் கொடுங்க.
பேருக்கு வர மாதிரி அந்த மாதிரி தான் நல்லா இது போட்டாலே போதும், ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
ஸ்பூன் எடுத்துங்க, ஸ்பூனே இல்லை.
பாருங்கள், இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். இந்த ரெண்டாவது நாளில் இந்த தூதுவளை சூப்பு கஷாயம் மருந்து இது எப்படி சரி பண்ணுன்னு பார்ப்போம். முதல் நாள் குடித்தது பரவாயில்ல, இரவு நிம்மதியாக தூங்கினேன். நேற்று இரவு நடுவில் எப்பவும் எழுந்துக்க முடியல, எழுந்துக்கல, நல்லா தூக்கம் வந்தது. இன்னொன்று அந்த இருமலும் இல்லை, சளியும் இல்லை, உடம்பு வலி இல்லை, நல்லா நிம்மதியாக தூங்கினேன். ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சளி இருக்குது. அதை இன்றைக்கு இப்போ குடித்து வெறும் வயிற்றில், அதாவது கால் எழுந்து வெறும் வயிற்றில் குடித்து சரி பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு, மனம் அருமையான மனம் வருது. செய்து குடித்து உங்கள் உடல் நலத்தை பார்த்துங்க, சரிங்களா? மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.